இப்போ நம்மளுக்கு அந்த கேமராவை காட்டுறாங்களா இல்லையன்றதை நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம் ஜிஃபேம். வாங்க. நம்மளோட கடைசி நம்பிக்கையாக வந்து இந்த இடத்துல ஒரு கேமரா இருக்குது பாருங்கள்.
ஒருத்தன் தான் டவுட் வந்துக்கிட்டே இருக்கு மேலே.
So welcome back G fam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னன்னு தெரியல, இன்னைக்கு ரொம்ப நடுக்குதுங்க அநியாயத்துக்கு, முடியல. ஸோ எஸ் ஜிஃபேம், அண்ணனும் நானும் கிளம்பிட்டோம். பக்கத்தில் தான் உட்காந்துருக்காரு. ஸோ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து முதலாளி அந்த டீ பார்த்துட்டு போய் வந்துட்டேன்.
எப்படி விட்டா நான் மட்டும் போய் ஒரு
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிளம்பணும். முதலாளி வரேன்னு சொல்லியிருந்தார்ல, ஸோ பி ரெடி அப்படின்னு சொல்லியிருந்தார் நேற்று. ஸோ 8 மணிக்கெலாம் இப்போ நம்ம எந்திரிச்சாச்சு. வண்டி ஓட்டிகிட்டே இருப்போம். அவரும் அந்த டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு வரேன்னு சொன்ன உடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து கிளம்ப போகிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போது ட்ராவல் பண்ணுறோம். ஸோ நேராக இன்றைக்கி அப்படியே வண்டி ஓட்டுற மாதிரி ஓட்டிகிட்டே இருப்போம். அவர் வந்தோடனே அப்படியே டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு அப்புறம் கிளம்பி வர்றது தான் ஒரு ஐடியாவே. ஸோ பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவன் என்ன எதை பற்றி பேசிகிட்டு இருக்கான், என்ன டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்னு நடுவில் வந்து பார்த்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ வண்டி வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளது அடிபட்டுருச்சு முன்னாடிலேருந்து. ஸோ ஒருத்தன் வந்து இடிச்சிட்டு ஓடிட்டான். ஸோ அதனால இப்போ அதோட இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்டு அந்த வண்டியோட 4 நம்பர் மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு. அந்த எக்ஸ்ட்ரா ABCD XYZங்கிற நம்பர்லாம் தெரியாது. ஸோ அதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதால டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் இங்கே அங்கன்னு சொல்லி கொஞ்சம் போராடிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு முதலாளி வந்தால் தான் கேமரா காம்பவுண்ட் சொன்னாங்க. ஸோ அதனால் இப்போ இன்றைக்கி அவர் வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. நேற்று நம்ம போய் ட்ரை பண்ணோம், முடியல. இன்றைக்கி வரேன்னு சொல்லியிருக்காரு. அது இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். Otherwise nothing. Saudi அரேபியாவுக்குள்ளே ஒரு வண்டியை அடிச்சுட்டு ஓடிட்டா எப்படி எப்படிலாம் ட்ராக் பண்ணணுன்றது இதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி தரோம் நாங்கள் உங்கள் வீடியோவில். அதெல்லாம் பார்த்து இதெல்லாம் ஒரு ஐடியா எடுத்துக்கோங்க. ஒரு ஐடியா எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு யூஸ் ஆகும். உங்கள் வண்டி ஏதாச்சும் ஆகும்போது போகும்போது இப்படி ஒருத்தன் ஓடிட்டான்னா ஆகக்கூடாது யாருக்கும். அப்படி ஒரு ஆள் பை சான்ஸ் ஏதாவது ஆச்சு போச்சு அப்படின்னா ஸோ ஒரு ஐடியா எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கும் உங்களுக்கு. புரியுதுங்களா? சரி ஜிப்பா, வாங்க இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்புவோம். 1-2 ஆர்டர் அப்படியே ஓட்டிகிட்டு அப்படியே போவோம். ஏன்னா நேற்றெல்லாம் வெறும் 10 தான் ஓட்டணும். ஸோ இன்றைக்கி ஏதாச்சும் பார்த்தா அப்படி இப்படின்னு கொஞ்சம் சர் சர்னு கொஞ்சம் வண்டி ஓட்டிடணும் ஜிஃபேம். Let's go ஜிஃபேம். So ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் வந்து ஒரு ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து ரெண்டாவது ஆர்டர் எடுத்திருக்கோம். மாமா 100வது வந்துருச்சு. ஸோ கஃபில் வந்து இப்போ தான் ஃபோன் பண்ணார். ஸோ நான் 10:30 மணிக்கா
அதுக்கு ஒரு கிளம்பாகும் 11 மணிக்கெல்லாம் அங்கே இருக்கிற மாதிரி பார்த்து.
10:30க்கெல்லாம் ஆஃபீஸ்லேருந்து கிளம்புவோம். 11க்கெல்லாம் நீங்களும் அந்த டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க அந்த ஆஃபீஸில். நானும் அந்த இடத்துல கரெக்டாக அந்த மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது வரைக்கும் சும்மா இருக்க முடியாது. ஒரு 2-3 ஆர்டர், 2 ஆர்டராவது மேபி 3 ஆர்டர் தான் அடிச்சிடலாம். 2 மணி நேரம் கிட்டத்தட்ட இருக்குது. ஒரு 3 ஆர்டர் அடிச்சிட்டா கூட 5 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நைட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஏன்னா மதியத்துக்கு மேலே நம்ம வந்து டேரெக்டாக நம்ம ஏரியாவில் தான் போய் ஓட்ட போகிறோம் சாயந்தரம் வரைக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் அப்படியே லைட்டாக அப்படியே உள்ள பக்கம் வந்துட்டு எட்டி எட்டி பார்த்துட்டு போயிடலாம். ஸோ அப்படி தான் நம்ம கவர் பண்ண முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து நேற்று 10 தான் ஓட்டியிருக்கோம். இந்த மாதிரி ஓட்டக்கூடாது. பட் ஓகே, சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம இங்கே அங்கேயே கொஞ்சம் அலைச்சல் இருக்குது, வண்டி சரி பண்ணி ஆகணும், அப்படியே விடவும் முடியாது. இடிச்சுட்டு அம்பாட்டுக்கும் பிரச்சனை வரும். எப்படி மாட்டிப்பான்னு அவனுக்கு தெரியும். தெரிஞ்சுமே அவன் அசால்ட்டாக விட்டுட்டு அவன் போயிருக்கான்னா எந்த தைரியத்தில் இருந்தான்னு தெரில. 100 வந்தாச்சு ரெண்டாவது ஆர்டர் எடுக்கிறதுக்கு. ஆமாம், 100 100 100 காலையிலேயே எங்கேயோ கொடுத்து விட்டான். அண்ணனுக்கு அப்படியே பசி எடுக்குது. அவர் ஒரு பலாஃபில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வாங்கிப்பார் அவருக்கு. ஸோ வாங்க, இங்கேருந்து ரெண்டாவது ஆர்டர் கிடைக்கணும். 8-10 நிமிஷம் ஆயிடுச்சு இந்த ஆர்டர் வந்து. ஸ்டில் நமக்கு இன்னும் ஆர்டர் வரல. இங்கேருந்து வந்துச்சுன்னா கூட இன்னொன்று எடுத்துகிட்டு போயிட்டு காலங்காத்தாலே கவர் பண்ணிவிட்டு நம்மளோட டெய்லி கோட்டா முடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அடுத்து அவர் வேலையும் இருக்குல்ல. 11 மணிக்கெலாம் முதலாளி வேறு வரேன்னு சொல்லிட்டாரு. ஷவர்மாலாம் எதுவுமே இல்லை, இந்த பக்கம் தான் எதாவது இருக்கும். எனக்கு வேணாம். ஸோ ஆர்டர் வந்து பிக்கப் பண்ணியாச்சு. ஸோ கிலோமீட்டர் பயங்கரமாக இருக்க போகுது, அது மட்டும் தெரிஞ்சு போச்சு. ஓடு 11 கிலோமீட்டர் வருது. எங்கேயோ சுற்றி எங்கேயோ போக சொல்கிறான் ஏன் நம்மள. நமக்கு வந்து பாருங்க, இந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போகணும். யூட்டர்ன் இல்லாத காரணத்தால் 5 கிலோமீட்டருக்கு மட்டும் மேலேயே மட்டுமே யூட்டர்ன் மட்டுமே இருக்குது. 6-7 கிலோமீட்டர் கிட்ட யூட்டர்ன் மட்டுமே இருக்குது. மீதி வந்து நம்மளோட டெஸ்டினேஷன், அவ்வளோதான். என்னத்தன்னு சொல்கிறது, நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த வாமனூருக்கு வந்தாலே இது ஒரு தலைவலி. சரி ஓகே, அண்ணா அவருக்கு வந்து ஒரு ஃபிலாஃபில் வாங்கிட்டாரு. நேற்றுலாம் உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிக்கிட்டு ஒரு வாட்டு வாட்டிடுச்சு. நானே கேப்லாம் போட்டிருக்கிறேன்னு பாருங்க. நேற்று சடனாக நேற்று இன்றைக்கெல்லாம் நல்லா குளிர் அதிகமாகிடுச்சு. நல்லா சில்லு சில்லுன்னு இருக்குது, வெயிலே நிற்கணும் போல இருக்குது. பட் என்ன பண்ணுறது, அப்படியே நின்றுட்டு இருக்க முடியாது, வேலையும் பார்க்கணும். டக்கு டக்குன்னு போயிட்டு வாங்க குடு குடுன்னு போவோம். அரபிக்கார முதலாளி அண்ணன் கூட நடந்து போய் கொண்டிருக்கிறார். அவருடைய வண்டி எங்கே போட்டாருன்னு தெரியலையே, அவருக்கு மட்டும் எங்கேருந்து பார்க்கிங் கிடச்சிச்சு. ஸோ எஸ், ஒரு வழியாக வந்தாச்சு. ஸோ இப்போ போகிறோம். இப்போ நம்மளுக்கு அந்த கேமராவை காட்டுறாங்களா இல்லையன்றதை நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். ஜிஃபம் வாங்க, யார் அந்த சிடுமூஞ்சி சித்த பண்ணுறதை நம்ம பார்த்தே ஆகணும். இடிச்சுப்பிட்டா ஓடுற இருடியே வந்துக்கிட்டு இருக்கேன். எங்கிட்டு போனாலும் விட மாட்டேன், எந்த சந்துக்குள்ளே பூந்தாலும் விட மாட்டேன்டா இருறா அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் இப்போ நம்ம வெறி கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ஜிஃபேன் உங்க உள்ளே போயிட்டாங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிபார்ட்மெண்ட் உள்ளே போயிட்டுருக்கேங்க. வாங்க, எல்லாம் டிராஃபிக் போலீஸாக நிற்கிறாங்க. உள்ளே போயிட்டு டக்குன்னு முடிச்சுட்டு வராருங்க. இங்கே வீடியோ அதிகம் எடுக்கக்கூடாது கைஸ். ஸோ பேப்பர் கொடுத்துட்டாங்களா? ஸோ அண்ணன் கையில் தான் பேப்பர் இருக்குது. ஸோ அந்த பேப்பர் வந்து இப்போ எடுத்தாச்சு. இதை காமிச்சு எவன்லாம் சிசிடிவி காமிக்க மாட்டேன்னு சொன்னோன்னா அவன்கிட்ட இப்போ போகிறோம். நம்மள்ட்ட இது இருக்குது, அதிகாரம் இருக்குது இப்போ. ஸோ அந்த லைனில் ஆன எல்லா பில்டிங்லையும் உனக்கு அதிகாரம் இருக்குது. இப்போ நீ இப்போ எங்கே வேணாலும் கேமரா செக் பண்ணலாம், நீ இப்போ அவனை செக் பண்ணி அவனோட நம்பரை மட்டும் பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம எதுக்குமே பயப்பட தேவையில்ல. இதை காமிச்சு இப்போ அவங்கள்ட்ட போய் டேரெக்டாகவே நம்ம கேமரா செக் பண்ணலாம். அவங்க இல்லைன்னா சொல்லக்கூடாது, இல்லைன்னா சொல்ல முடியாது.
அங்க இருக்கிற கடைக்கு போறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஸோ இப்போ வந்து இப்போ நம்மளுக்கு அடுத்த வேலை நம்ம தான். எல்லாத்தையும் இவங்க தேடி எடுப்பாங்கன்னு பார்த்தா நம்மக்கிட்ட விட்டுட்டாங்க பொறுப்பை, போய் தேடி ஏற்றணுவான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம தான் போயிட்டு அதை அலையணும்.
இன்றைக்கும் கொஞ்சம் அலைச்சலான வேலைகள்லாம் இருக்குது. ஸோ பார்ப்போம், இன்றைக்கி எப்படியாவது அந்த கேமராவை எடுக்க ட்ரை பண்ணுவோம். அப்புறம் முதலாளி வந்தார், அவர்கிட்ட கணக்கு வழக்கெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இக்காமா நம்பரெல்லாம் போட்டு பக்காவாக எழுதி பேப்பர்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த நபர் வருவாப்புல 7:30லேருந்து 8:30, 7:30லேருந்து 8 மணியா? 7:30 to 8:30, ஒரு மணி நேரத்துக்குள்ள ஃபுட்டேஜை நீங்கள் தாராளமாக செக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம், இன்றைக்கி போய்ட்டு ஃபுட்டேஜ் எடுக்கிறது தான் இப்போ வேலை. எப்படியாவது நம்ம ட்ராக் பண்ணுறோம், போலீஸ்கார மாதிரி நம்ம இப்போ சிஐடி வேலை பார்த்துட்டு இருக்கோம். வாங்க, இப்போ மதுரா ரெஸ்டாரண்ட் வந்தாச்சு. இங்கே லெமன் ரைஸ் வாங்கி சாப்பிட்டு போயிடலாம், நல்லாயிருக்கும் கொஞ்சம். ஸ்ரீ ஃபேம், ஸோ வந்துட்டோம். நம்ம வண்டி ஆக்சிடென்ட் ஆனது கொஞ்சம் கிட்ட. ஸோ இந்த லைனில் ஃபுல்லாக நம்ம விசாரிக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த பில்டிங்ஸில் இருக்கிற கேமரா வச்சு தான் இந்த ரோடு ஆங்கிளில் பார்த்த மாதிரி இருக்குது, அங்கேருந்து இப்படி பார்த்த மாதிரி இருக்குது, இந்த ஆங்கிள்லேருந்து இங்கே பார்த்த மாதிரிலாம் இருக்குது. அதாவது மீன்ஸ் மொத்தம் பார்க்கிங்கை தான் அது மெயினாக கவர் பண்ணும். ஸோ வண்டியும் அப்படியே இந்த இடத்துலேருந்து கவர் ஆகும். ஸோ இப்போ இங்கேருந்து தான் எப்படியாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேடி பிடிக்கணும். ஆரிஸ்னு சொல்லுவாங்க இந்த பில்டிங்கை மெயின்டைன்ஸ் பண்ணிக்கிறவங்க, வாட்ச்மேன் மாதிரி. ஸோ இப்போ அவங்கள வந்து நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். அதனால் வந்திருக்கோம். ஸோ இப்போ இங்கே எங்கேயாவது கிடைச்சாங்கன்னா அவங்கள தேடி பார்த்து கொஞ்சம் பிடிச்சி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ வாங்க இப்போ நம்ம போவோம் கைஸ். ஸோ ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு அந்த பில்டிங்லேருந்து தான் நம்ம வந்து கேமராலாம் நோட்டீஸ் பண்ணணும்னு நினச்சோம், முடியல. அதை மெயின்டைன் பண்ணுற ஆள் வந்து பார்த்திங்கன்னா 5 மணிக்கு தான் வருவோம் அப்படியா. ஸோ நம்ம 5:30 மணி போல் அகெயின் வந்து நம்ம வர்ற மாதிரி இருக்கும். இன்றைக்கும் வியாபாரம் இப்படியே போயிடும் போல். எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கேமரா இருக்குது. ஸோ இதில் எப்படியாவது மாட்டியிருப்பான். அந்த குட்டி கம்பத்தில் தெரியுதுல, அது இந்த கன்ஸ்ட்ரக்ட் ஒர்க் பண்ணுறவங்கள்ட்ட டிபார்ட்மெண்ட். ஏ சீக்கிரம் கிராஸ் பண்ண, இம்மாட்ட நடந்து போகிற அண்ணனை பார்த்தீங்களா, ஃபுல் ஃபன் மூடில் இருக்கிறாரு. எங்கேயாவது போய் கேட்டு பார்ப்போம் வாங்க. கிட்ட தெரிகிற அந்த கன்ஸ்ட்ரக்ட் ஒர்க்கிட்டையும் போயிட்டோம். ஸோ அவங்களோட கேமரா ஆங்கிள், அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் உள்ளே இருக்குல்ல, அதை பார்த்த மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் ஏதாச்சும் வேறு ஆங்கிளில் இருக்குமான்னு சொல்லி ட்ரை பண்ணோம், இல்லை. அதுக்கப்புறம் அந்த ஃபயர் சர்வீஸ் பாருங்கள், இதுதான். இவங்கள்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுட்டோம். ஸோ போன வாட்டி போனதுக்கு மதிக்க கூட இல்லை, உள்ளே விடவே இல்லை. அதெல்லாம் இல்லைன்னா இல்லை அப்படின்ட்டாங்க. இந்த பாருங்கள், இதுதான் ஃபயர் சர்வீஸு. ஸோ இந்த வாட்டி போன உடனே என்ன சொன்னாங்கன்னா, ஓகே இப்போ நம்ம பேப்பர் ஒர்க் கூட வந்திருக்கோம்ல, அதனால் என்ன சொல்லிட்டாங்க, நோ ப்ராப்ளம், பட் அந்த கேமரா பார்க்குற ஆள் வந்துட்டு கிளம்பிட்டாங்க, அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நாளை சண்டே வந்து வாங்க, காலைல 9 மணிக்கெல்லாம் வா, நம்ம செக் பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அதை தான் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி ஆகணும்.
இது 360-ஆ இருக்கு. இது எந்த
இங்கே ஒரு 360 கேமரா இருக்குது. 360 லெவலில் ரெக்கார்ட் பண்ணியிருக்குமா இல்லை யாரை ரெக்கார்ட் பண்ணுதுன்னே இது தெரியல. Let's try. கரெக்டாக இருந்துச்சுன்னா சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா நல்லது தானே. எங்கே உங்களுக்கு அந்த கேமரா தெரியுதா? இந்த பாருங்கள், இங்கே இருக்குது. ஸோ ஜஸ்ட் அந்த ஆப்போசிட் ட்ராக்கில் ஓடினாலாம் எந்த சந்துக்குள்ளே பூந்தான்றதை நமக்கு தெரிஞ்சால் போதும். அது தெரிஞ்சிட்டா போதும், நம்மளுக்கு டக்குன்னு நம்ம வந்து பிடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் எந்த ஆங்கிள்லன்னு ஒன்றும் புரியல. இதோ பாருங்க, இந்த ஆஃபீஸு கரெக்டாக இருக்குது.
Let's try, வாங்க போராடி தான் ஆகணும். போராட்டத்தை விடுவதாக இல்லை. போலீஸ்காரங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுறதை விட நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணி ஏதாவது ஒரு வெற்றி கண்டுட்டோம்னா நல்லது தானே. அவ்வளோ பெரிய வண்டி இடிச்சு தள்ளிட்டு போயிட்டான். ஏதாவது சரி பண்ணால் தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். போராடுவோம் போராடுவோம் வாங்க. நம்மளோட கடைசி நம்பிக்கையாக வந்து இந்த இடத்துல ஒரு கேமரா இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கேமரா வந்து சூப்பராக இந்த ரோட்டை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கவர் பண்ணுது. இந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக தான் நமக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆச்சு. இதில் தான் ஓடி வந்தான். பட் இங்கே ஒரு ரோடு கட் ஆகுது பாருங்கள். இந்த இடத்துல போர்டு வச்சிருக்கு தெரியுதா? ஸோ இந்த ரோட்டில் இப்படி உள்ளே போயிட்டாப்லையே அந்த ட்ரக்குக்கு அந்தாண்ட ஒரு ரோடு உள்ளே போகுது. ஸோ இப்போ பார்ப்போம், அவன் ஸ்ட்ரைட்டாக இப்படி வந்திருந்தா நம்பர் ஓரளவுக்கு மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வராமல் இந்த சந்தில் போயிருந்தாங்கன்னா நம்ம உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்துக்கு போக ஆரம்பிக்கணும். அந்த சந்தில் போயிட்டோம் அப்படின்னா கேமரா வந்து அங்கே வீடுகள் நிறையா இருக்குது, அங்கேருந்து நம்ம ட்ராக் பண்ணிடலாம் ஈஸியாக. ஸோ எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம செக் பண்ணலாம். அவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உள்ளே போவோம், இப்போ நம்ம செக் பண்ணுவோம். யாராக இருந்தாலும் இந்த போலீஸ் ரிப்போர்ட்டை காமிச்சாதான் ஏன் விட்றாங்க, ரொம்ப ஈஸி. சரி வாங்க போகலாம். கைஸ், எந்த வண்டின்னு சொல்லி நமக்கு தெரியல, பெரிய தலைவலியாக இருக்கு.
என்னன்னு தெரியல போ. ஓகே भाई, उनका नंबर
ஸோ நம்ம மறுபடியும் ஓட்டி விட்டு பார்ப்போம்.
कपिल को दिखाने के लिए, क्योंकि फिर वो क्या बोलेगा तो चेक नहीं किया जाके शायद, तो बोल दूंगा भाई चेक किया हूँ।
இதில் இருந்து வந்த ஒரு வண்டி தான். கரெக்டாக நம்ம வண்டி 49 16 செகண்டில் அடிச்சிச்சு. 48 36 செகண்ட் வச்சுருக்கேன். இதுலேருந்து யாராவது ஒருத்தங்க இப்படி வந்துருந்தா கூட
வந்து தெரியுது கிளியரா.
அதுக்கு தான் பார்க்குறேன். யாராவது ஒருத்தங்க சிக்கினாலும் போதும். இதில் தான் இப்போ நம்ம தேடிட்டு இருக்கோம். ஸோ இதை கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கலாம், ரூம்லையாவது போய் நம்ம நிதானமாக பார்க்குறதுக்கு.
ஆமாம், இதுதான் இந்த வெள்ளை ரெண்டு வண்டி போச்சு இல்லை, அதில் ஓனர் 20 ஒன்று போச்சு. அந்த ஓனர் 20 காரமா என் கூட நின்றான்னு நினைக்கிறேன். ஆனால் அவனும் அப்படி தான் வந்தான் வந்து.
இப்படி எல்லாம் சம்பவம் பண்ணிட்டு வர்றானுங்க. இந்த கேப்பில் தாங்க இந்த ஒரு அந்த பாருங்க, அடிக்கடி அடிக்கடி அவன் ஒருத்தன் தான் தோணிகிட்டே இருக்கான் மைண்டுக்குள்ளே.
அதான் இந்த கேப்பில் தான் எங்கே போயிருக்கான். அந்த 16 செகண்ட் அவனுக்கு அங்கே வரதுக்கு அவ்வளோதான் இருக்கு. ஆமாம், அவன் ஒருத்தன் தான்.
அவன் ஒருத்தன் தான் டவுட் வந்துக்கிட்டே இருக்கு மேலே. ஆனால்
அவன் தான் இந்த நேரத்துக்குலாம் வண்டி அடிச்சிச்சு 16ல.
இந்த
அப்போ இல்லைன்னா இதாக கூட இருக்குது, பெரிய வண்டி மாதிரி இருக்கு கொஞ்சம்.
நேரத்துக்கெல்லாம் வண்டி இடிச்சிருச்சு. சரி வாங்க, நம்ம நேரமே சரியில்லை.
சரி ஓகே ठीक है।
நம்மளோட இந்த முதல் கட்ட முயற்சியா ஏகப்பட்ட கட்ட முயற்சி போயிடுச்சு. ஸோ இன்னமும் தேடிட்டு தான் இருக்கிறோம். கேமரா காமிச்சாங்க. இங்கேருந்து அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே ஊர்பட்ட வண்டி போச்சு. வண்டி போனதெல்லாம் மேட்ரு கிடையாது. நைட்டில் எடுத்ததால அப்படியே வண்டியெல்லாம் அப்படியே கிளியராக அப்படியே பிளர் ஆகி அப்படியே பிரிஞ்சிட்டு ஓடுற மாதிரி கிளியரே இல்லாமல் இப்படி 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 இப்படின்ட்டு போகுது. எந்த வண்டின்னு கூட நமக்கு தெரியல. நமக்கு வண்டியோட மாடல்லேருந்து எடுத்து எல்லாமே தெரியும், சின்ன சைஸ் இந்த அந்த வண்டி இது இது அப்படின்னு சொல்லிட்டு. கிளியராகவே இல்லை கேமரா. பார்க்க பில்டிங் தான் புதுசாக இருக்குது, கேமராலாம் பழசில் வச்சுட்டாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. ஸோ என்ன பண்ணுறதுன்னு இப்போ ஒன்றுமே புரியல ஜிஃபம். அங்கே சந்தில் ரெண்டு வீடு இருக்குது. அந்த ரெண்டு வீட்டு மேலே தான் நம்பிக்கை இருக்குது. லட்சி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், வேற வழி இல்லை. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தட்ட நம்ம நம்பர் வாங்கிட்டு இருக்கோம். அப்புறம் இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி வச்சுருக்கோம். அந்த சந்தில் போயிட்டு அங்கேயும் வந்து கேமரா செக் பண்ணிட்டோம். ஸோ அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆள் வந்து இல்லை. ஸோ கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஒரே ஒரு சந்து தான். இந்த ஒரு சந்தில் தான் இப்போ அவன் உள்ளே பூந்து வந்திருக்கணும். இங்கேயும் ஒரு வேளை வரல அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஸோ பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. எப்படியெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். நம்ம சம்பாதிக்கிற வியாபாரத்தை வருமானத்தை விட்டுட்டு பெரியண்ணனுக்கு சளி பிடிச்சிட்டு தொந்தரவு, நடனனுக்கு ரொம்ப இருமல் சளின்னு சொல்லி இந்த 2 நாளும் ரொம்ப ஏற்பட்டுருச்சு. கையெல்லாம் அப்படியே ஐஸ் மாதிரி ஆகிட்டு இருக்குங்க. எத்தனை டிகிரி இருக்குது? ஏன் 2 நாளில் சடனாக இப்படி வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு கிளைமேட்டு, ஒன்றுமே புரியலைங்க. 9 டிகிரி செல்சியஸில் இருக்குங்க. அப்படியே எங்கப்பா நல்ல குளிர். சரி வாங்க, இதுவும் முடியலைன்னா இந்த வீடு let's try. So ஆஃபீஸ்க்கு போயிருந்தோம், இன்னும் சேலரி வரல அப்படின்னு சொல்லிட்டு நேற்று அக்கௌண்ட் ஃபுல்லாக நம்மளது வந்து ஜீரோ பண்ணிட்டாங்க. ஸோ பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஜீரோ பண்ணி ரொம்ப இதாகிடுச்சு. ஸோ காலையிலேருந்து அலைச்சல் தாங்க, அப்படியே அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் விளாகில் நீங்களே பார்த்தா உங்களுக்கே தெரியும், கண்டினியூஸ்லி வேலை விஷயமாக தான் போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ ஆஃபீஸும் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸு, அதனால் இப்போ பேமெண்ட் எப்போ வரும்னு தெரியல. மேபி நாளைக்கு வரலாம், நாளைக்கு கன்ஃபார்ம் வந்துடும் நம்பிக்கை இருக்குது. ஸோ இப்போ ஹோட்டலுக்கு வந்தாச்சு, சாப்பிட்ருவோம். இன்றைக்கி வேலைக்கிழமை, நட எனக்கும் உடம்பு சரியில்லை, அதனால அவரும் சமைக்கலை. ஸோ இப்போ நம்ம நேராக ரூமுக்கு போவோம். சரி ரூமுக்கு ரெஸ்டாரண்ட்டு போயிட்டு எதாவது சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் கிளம்பிடலாம். சாப்பிட வந்தாச்சு பாகிஸ்தான் ஹோட்டலில். ஒரு வாட்டி இங்கே தான் உட்காந்து நான் வந்து ஆமாம் பீஃப் கப்ஸாக சாப்பிட்டேன். எஸ், ஸோ இப்போ சாப்பிட வாங்க, சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். நம்ம வர வச்சுருக்கோம் 7 ரியாலுக்கு 2 சின்ன பிளேட்டு ரொட்டி, கோதுமை ரொட்டி, அப்புறம் தால் ஒன்று. ஸோ இது 3 தான் சாப்பிட போகிறோம். ஒரு ஒர்த்தான சாப்பாடுங்க. 7 ரியாலுக்கு எவ்வளோ பாருங்க, 7 ரியாலுக்கு நல்லா போட்டி போட்டு இந்த பாகிஸ்தானி ஹோட்டலில் அபூபக்கரில் இருக்கிற welcome ஹோட்டலுக்கு பக்கத்தில். அப்புறம் சப்பாத்தி ரொட்டி சூப்பர், சுட சுட அடிப்போம் வாங்க, அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பிட்டு கிளம்பலாம். ஜெய் ஃபேம், ஸோ ஃபைனலி வந்து ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ஜஸ்ட் ஒரு 3 ஆர்டர் தான் ஓட்டணும். என்னடா வெறும் 3 தான் ஓட்டிருக்கியா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் திட்டுவீங்க. சில பேருக்கு உண்மை தன்மை புரியும். ஸோ அதனால் அவங்க டேக் கேர் பண்ணிப்பாங்க, அவங்களுக்கு தெரியும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. எஸ், இப்போ அண்ணனோட வண்டிக்காக தான் இந்த பாருங்க இப்போ கூட ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஸோ வண்டி ஸ்டார்ட் பண்ணதால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக தான் ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த மாதிரி ஃபுல்லாக டேமேஜான ஒரு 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 இதை வச்சுக்கிட்டு நம்மளால் ஓட்ட முடியாது. இப்போ அண்ணன் ஆன் தான் பண்ணியிருக்காரு. ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குது. பட் என்ன பண்ணுறது, கிட்ட இருந்து இவ்வளோ பெரிய டேமேஜ்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம கேமரா பார்த்துட்டோம். இடித்த இடத்துலேருந்து 3 பாசிபிலிட்டி ஆப்போசிட் ரேட்டில் போயிருக்காங்க. ஆப்போசிட் ரோட்டில் 3 வே இருக்குது. 3 வேல வந்து பார்த்திங்கன்னா 2 வே நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அந்த பக்கமாக வண்டி வரல. ஸோ முதல் சந்து இருக்குது, அதுலேருந்து தான் உள்ளே வந்திருப்பாப்பா அப்படி வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கெஸ்ஸிங்கில் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம். அந்த இடத்துல அந்த வாசப்படி அந்த ரோடை பார்த்த மாதிரியே பக்காவாக இப்போ லாஸ்ட் கேமரா ஒன்று இருக்குது. So this is our last chance, final chance. அவங்க வந்து சவுதிக்காரங்க, ஒரு லேடிஸ் வெளியே வந்தாங்க, வண்டி ஸ்டார்ட் பண்ணாங்க, வந்து நிறுத்தத்துக்காக வந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட போயிட்டு நேரடியாக சொல்லிட்டோம், இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. ஒன்று அண்ணனோட வாட்ஸ்அப் நம்பர் வாங்கி வச்சிருக்காங்க. எனக்கு டைம் டேட்டு கரெக்டாக சொல்லிட்டு போ, நான் பார்த்துட்டு அந்த ஃபுட்டேஜ் எடுத்து உனக்கு அனுப்பிச்சி விட்டுறேன் அப்படின்னு இருக்காங்க. பட் இன்னும் ஸ்டில் வரலை. இப்போ இது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். லெட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் இப்போ வரைக்கும் இதுதான் அப்டேட் நடந்திருக்கு. ஃப்ரைடே. ஸோ டக்கு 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 டக்குன்னு வண்டி வந்து பார்த்திங்கன்னா வேகமாக ஓட்டி ஆகணும். நாளைக்கு சந்திக்கலாம்.